நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திட வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க போகும் நட்சத்திரம் சுவாதி. துளாராசியை கொண்டவர். ராகுவின் ஆதிக்கமும் சுக்கிரனின் ஆதிபத்தியமும் கொண்ட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். ஆனி மாதம் மழை பெய்து அதில் ஏற்படும் முத்து மிகவும் உயர்ந்த ஜாதி முத்தாக கருதப்படுகிறது. நல்ல யோகபோக பாக்கியம் அமைந்தவர்கள், தாராள மனமும் கொடைத்தன்மையும் கொண்டவர்கள், கடுமையான உழைப்பை விரும்புவார்கள், வெகுஜன பிரியர்கள், பரோபகாரம் செய்வார்கள். புத்திசாலித்தனமும் தைரியமும் சேர்ந்து அதே நேரத்தில் சாதுரியமாக பேசும் வல்லமை கொண்டவர்கள். பல மொழிகளை கற்று அதன் மூலம் லாபம் அடையக்கூடியவர்கள். உறவினர்களும் நண்பர்களும் தகுந்த சமயத்தில் தங்களால் இயன்றதற்கு மீறி உதவி புரியும் எண்ணம் படைத்தவர்கள். எப்பொழுதும் சுதந்திரமாக வாழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதுவே வினையாகவும் போகக்கூடிய நிலையை அடைவார்கள். எதையும் மனதிற்குள் போட்டு மறைத்து வைத்துக் கொண்டு அதற்காக எல்லாவித தியாகமும் செய்வார்கள். ஏதோ ஒரு வித்தையில் கைதேர்ந்தவர்கள். ஒழுக்கமும் இறைபக்தியும் ஒழுங்கே பெற்றவர்கள். தனது விருப்பப்படியே தன்னிச்சையாகவே காரியங்களை நிறைவேற்றுவதில் வல்லவர்கள். சொந்தமாக தொழில் தொடங்கி அதில் முன்னேற வேண்டும் எண்ணத்தை எப்பொழுதும் கொண்டவர்கள். ஏற்றமும் காணுபவர்கள். நியாய தர்மங்களும் சட்ட நுணுக்கங்களையும் பற்றி நன்றாக பேசுவார்கள். அந்த துறையில் பெரிய படிப்பு படிக்காமலேயே இதை செய்வார்கள். வாதாடும் நோக்கம் எப்பொழுதும் மேலோங்கி நிற்கும். பல நேரங்கள் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டதால் வாழ்க்கையில் பெரிய திருப்தியை அடைய மாட்டார்கள். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் வெற்றியடைய பல போராட்டங்களை நிகழ்த்த வேண்டியிருக்கும். பஞ்சபூதங்களில் வாயு பகவானை வணங்கி அது காளகஸ்தி சேத்திரம் சென்று அவர்களை வழிபட்டு வாயு பகவானுக்கு நன்றி சொல்லி வணங்கி வந்து வணங்கி வந்தால் இவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி.